ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து சிக்கன் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அது வந்து எப்படி வைக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும். அதில் வந்து என்னென்ன சேர்க்கணுன்னா, வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, நம்ம குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, பூண்டு, இது வந்து பட்டை, லவங்கம். நம்மளுக்கு ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்களும் நீங்கள் எவ்வளோ சிக்கன் போடுறீங்களோ அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இது வந்து குழம்பு கூட்டி வைக்கலாம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பான் நல்லா காஞ்சிச்சு. காஞ்ச உடனே நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயம் இந்த வெங்காயம் வதங்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வெங்காயம் அந்த அப்படியே பொன்னிறமாக வதங்கணும். வதங்கின உடனே நம்ம அலசி வச்சுக்கிற கறி போடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கின உடனே கறி போடலாம், சிக்கன் போடலாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க வதங்கும் போதே.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்க கொதிக்க குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கு வந்து இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொதிக்குது. இன்னும் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொச்சி வந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லிக்கு செம்மையாக இருக்குங்க பாருங்கள். பாருங்கள், நம்மளோட இட்லிக்கும் அந்த சிக்கன் குழம்புக்கும் செம்மையாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நம்மளுடைய குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.